ஒரு 501 ரூபாய் டோக்கன் போட்டிங்கன்னா கடவுளை கண்டிப்பாக காமிப்பார்.
அவரு 501 ரூபாய் டோக்கன் மக்களே கடவுளை நேரா பார்க்கலாம். ஏங்க அவர் ஒரு அகோரின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப வர பயங்கரமா அந்த பூஜையை நான் 2 நாள் முன்னாடி பார்த்து நானே அப்படியே மெர்சலாயிட்டேன். பயங்கரமா போடுறாருங்க பூஜை.
இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னே எனக்கே ஒன்றும் புரியல. இந்த கேள்வி வந்து எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. யாருங்க சொன்னா இறப்பு பிறப்பு என்னாலேயே கணிக்க முடியாதுங்க.
நான் கூட நேர்ல பார்த்தா என்னோட இறப்பு டேட்டை கேட்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அதுக்கு முன்னாடி நல்லா அனுபவிச்சிடலாம்.
அது போங்க, அது வந்து எப்படி பைத்தியம் பிடிக்குது, அது எப்படி சொல்கிறது. ஃபஸ்ட்டு இருந்த அகோரிக்கும் இப்போ வந்து ஃபேஷன் அகோரி ஆகிட்டாங்க. நானே என்னுடைய ஃபீல்டு விட்டு அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக போகலான்ட்டு இருக்கேன்.
யாருக்கு இவங்க பண்ணாங்களோ அவங்க அந்த வீட்டுல இல்ல, காலி பண்ணிட்டாங்க. ஆனா வேற ஒருத்தவங்க வந்து குடி வந்திருக்காங்கன்னா இந்த ஏவல் இந்த சூனியம் எல்லாம் வந்து அந்த புதுசா குடி வந்திருக்கவங்களுக்கு அட்டாக் ஆகுமா?
கண்டிப்பாக
ஆமா, சில பேர் சொல்லுவாங்க உருட்டு உருட்டு அப்படிம்பாங்க.
பார்க்குறவங்களுக்கு நான் உருட்ட உருட்ட நல்லா தான் இருக்கிறேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்க மக்கள், இந்திய நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் பயங்கரமா திகிலூட்டுற ஒரு கெஸ்ட் தாங்க நம்ம மீட் பண்ண போறோம். அதாவது கடவுள் இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி சில அமானுஷ்யங்கள் இருக்கிறது வந்து நிறைய உண்மைன்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம யாரை சந்திக்க போறோம்னு உங்களுக்கு ஓரளவுக்கு க்ளூ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கரமா அவர் வந்து பேய் ஓட்டுற ஸ்பெஷலிஸ்ட் அண்ட் சாமி ஆடுறதுலாம் இவர் ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லலாம். ஸோ let's welcome பழைய ஆடுதொட்டி நரசிம்மா நகர்ல இருந்து pal muneeswaran. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கும். அதாவது ஒரு சம்பவம் ஒன்று கேள்விப்பட்டேன், இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் இருக்கா உண்மையா?
கோச்சிக்க மாட்டீங்களே? தெய்வம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
பில்லி சூனியமும் இருக்கு
நல்லது இருந்தா கெட்டது இருக்கும்டா.
கண்டிப்பாக. ஏங்க இன்னைக்கு ஒரு பக்கத்து பக்கத்து வீடு நீங்களும் நானும் எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு கால் சவரம் வாங்கிட்டு வாங்களேன். சீனா மேடம் கால் சவரம் வாங்கிட்டாங்க, நான் அரை சவரமாச்சும் வாங்கி போடணும், வீட்டில் ஃபைட் போடுவேன். ஏன்னா பக்கத்து வீடு யாருன்னே தெரியாத இருக்கும் போதே போட்டி போகாமல் இருக்கும் போது ஏன் இதுக்கோ இதுக்கோ பேசுகிறேன்னா, உலகத்தில் நல்லதுன்னு ஒரு விஷயந்தான், கெட்டதுன்னு கண்டிப்பாக கூடியவும் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம கூடிய வச்சுனே இருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது தெய்வம் எவ்வளோ உண்மைக்கு உண்மைக்கு. ஏன் இந்த கேள்வியை வந்து உங்கள் வாயால் கேட்டேன்னா, ஏன்னா நான் இருக்குன்ட்டு எல்லாம் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. சில நபர்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும்
ஆமா, சில பேர் சொல்லுவாங்க உருட்டு உருட்டு அப்படிம்பாங்க.
நான் உருட்ட உருட்ட நல்லா தான் இருக்கிறேன். நீ பேச பேச நான் இன்னும் கோபுரத்துக்கு தான் போகிறதாலும் இன்னும் கீழே அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறேன். ட்ராவலிங் எங்கேயுமே ஸ்டாப் ஆகலை. வர பேய் கூட டாட்டான்னு தான் காமிச்சிட்டு போகிறேனே தவிர, இல்லை ட்ராவலிங் பண்ணு தான் போயிட்டுருக்கேன் தவிர கைட்டிலாம் நான் விடலை. வர்றவங்க வாங்க, பயணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி விஷயம். பேயின்னு இருக்கும்போது கண்டிப்பாக கடவுள் ஒன்று கண்டிப்பாக.
ஏவல் இருக்கும்.
ஏன்னா அரக்க எவ்வளோ ஆத்மா. யாருன்னா போயிட்டு ஃபாரின் அமெரிக்கா போகிறாங்க. அதே மாதிரி ஃப்ளைட் புக் பண்ணிட்டு யமலோகத்தில் போயிட்டு ஆத்மாலாம் மேலே தான் இருக்கா, இல்லை யம தர்மரே மேலே தான் இருக்கா, போய் பார்த்துட்டா வராங்க.
அது சரி. இத பத்தி எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, நான் அப்புறம் கேட்கிறேன்.
அப்படியெல்லாம்
அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா பொறாம பொச்சுக்காப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப நீங்க கூட சொன்னீங்க பாருங்க, நீ கால் சவரன் வாங்க நான் அரை சவரன் வாங்குவேன். அந்த மாதிரி போட்டி பொறாமையில ஒருத்தவங்க வீட்டுல இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஏவல் பண்ணி விட்டுருவாங்க, இல்ல சொல்லக்கூடாது சூனியம் வச்சு விட்டுருவாங்க. அந்த வீட்டுல ஏதோ ஒரு விதமான தப்பான ஒரு விஷயத்தை ஏத்தி விட்டுருவாங்க.
அப்படி இல்லை, நீ நல்லா இருந்தாலே பிடிக்காது. ஃபர்ஸ்ட்டு ஒரு பழம் கூட போய் சொருவாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே இருக்கு.
ஆமா, ஏதோ ஒண்ணு பண்றாங்கன்னு வைங்களேன், பண்ணி விட்டது ஒருத்தவங்களுக்கா இருக்கும். ஆனா அந்த வீட்டுல வேற யாரோ ஒருத்தவங்க குடி வந்துட்டாங்கன்னு வைங்களேன்.
இவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆமா, இவங்க வந்து யாருக்கு இவங்க பண்ணாங்களோ அவங்க அந்த வீட்டுல இல்ல, காலி பண்ணிட்டாங்க. ஆனா வேற ஒருத்தவங்க வந்து குடி வந்திருக்காங்கன்னா இந்த ஏவல் இந்த சூனியம் எல்லாம் வந்து அந்த புதுசா குடி வந்திருக்கவங்களுக்கு அட்டாக் ஆகுமா?
கண்டிப்பா ஆகும்.
ஐயோ,
கண்டிப்பா ஆகும். ஏன் ஆகும்னா, ஏன்னா அந்த வீட்டில் தான் அது இருந்தது. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கஷ்டம் நஷ்டம் எல்லாமே கொடுத்துருக்கோம். கொடுத்தோம் அவங்க அதை வேண்டான்ட்டு தான் இன்னொரு இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. 10 ரூபா சம்பாரிச்சா நிற்க மாட்டுது. எதனா ஒரு பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை, சின்ன சின்ன சண்டை, வீட்டுக்காரர் அடிக்கிறாரு, இந்த அமாவாசை பௌர்ணமினால சண்டையாயிட்டு இருக்கு, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும்போது அப்படியே போயிட்டுருக்கோம்.
முடியல, கஷ்டங்கள் வந்துட்டு இருக்கு,
அதனால என்ன பண்ணுவாங்க, இந்த வீடு வேணாம் நம்மளுக்கு செட் ஆகாதுட்டு இன்னொரு இடத்துக்கு அவங்களுக்கும் ஆகும்.
அவங்க போயிடுவாங்க. வந்தவங்களுக்கு அட்டாக்கு.
ஆனால் அவங்களுக்கு பண்ணது அப்படியே தான் இருக்கும்.
ஓ, இப்ப அதுதான் நான் கேட்கலான் இருந்தேன். இப்ப காலி பண்ணிட்டு போயிடுறாங்க இல்லையா?
அவங்களுக்கும் இருக்கும். போனாலும் அதே பிரச்சனை தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, எங்களை மாதிரி வந்து பார்ப்பாங்க, இந்த மாதிரி பிரச்சனை அப்போது உனக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. எது
எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போ ஒருத்தவங்க உங்களை வந்து பார்க்க வராங்க, இவங்களுக்கு செய்வின கோளாறு இருக்கு, ஏவல் இருக்குன்றது எப்படி கண்டுபிடிப்பீங்க?
செய்வன கோளாறுன்றது தான். அது வந்து நம்ம கையில் இல்லை, நாங்கள் வழிபடுற தெய்வத்துக்கிட்ட தான் இருக்குது. உட்கார வச்சு கண்டுபிடிப்போம் செய்வன. அதான் சொன்னோம் பார்த்தீங்களா, இங்கே ஹீட்டாக இருக்கும், இங்கே ஹீட்டாக இருக்கும். செய்வன வச்சு முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை உரித்து, சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை குழச்சி உங்கள் உள்ளங்கை இப்படி வச்சு இதை ரெண்டுத்தையும் கசக்கி சாறு ஊற்றுவோம். வயிற்றுல மருந்து இருக்கா, யாருன்னா எதனா உங்களுக்கு கொடுத்துருக்காங்களான்ட்டு இந்த ஒரு நான் ஊற்றுற சாறில் கண்டுபிடிச்சி கொடுத்துருவேன்.
ஓ,
உனக்கு இது பண்ணியிருக்காங்கப்பா, உனக்கு இருக்குப்பா. அப்போ நான் சொல்லுவேன், இல்லை நான் நம்பலைன்னா நான் அப்போ சொல்லுவேன் உன் ஜாதகத்தை, உனக்கு இது இது நடந்ததா, இந்த விஷயம்லாம் இருக்கா, இப்போ நீ கடன் பிரச்சனையில் மாட்டினுக்கிறியா, ஆமாண்ணா அப்போ ஆமாம் இதான் உண்மைப்பா அப்படின்ட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சி கொடுத்துருவேன்.
ஆக்சுவலா போலி சாமியார்கள், போலி மந்திரவாதிகள், போலி மாந்திரீகர்கள் இப்ப நிறைய உருவாயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
என்ன சொல்றது, அப்படியே என்னையே கேட்டாலும் கேட்பாங்க. அதாவது நான் ஒன்று சொல்லிட்டுங்களா, நான் இன்ன வரைக்கும் ஒரு தெளிவாக தான் பேசிட்டு போயினே தவிர, நான் இப்படி நான் அப்படின்னு நான் இன்ன வரைக்கும் சொல்ல.
நான் பேர் விட்டே கேட்கிறேன்.
ஆ
உங்களை மாதிரியான நல்ல மாந்திரிகர்கள் இருக்கீங்க.
ம்
அதாவது என்னன்னா வந்துட்டு இந்த ஏவல் எடுக்கிறது, பில்லி சூன்யத்தை எடுக்கிறது, களிப்பு எடுக்கிறது, இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க பேருக்கு வந்து கெட்ட பேர் வரணுன்றதுக்காகவே வந்து ஒரு சில ஜாதக மீன் ஒரு சில பேய் ஓட்டுறவங்களும் வரேன், நான் அவங்கள பாக்குறேன், யார் வேணா வரட்டும், யார் வேணா என்ன வேணா போகட்டும்.
யாருமே வந்துட்டு நான் கடவுளை நேர்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த kalaiyarasan பாத்தீங்கன்னா நான் கடவுளை நேர்ல பார்த்தேன்னு சொல்லிட்டு பெரிய சர்ச்சையாகி அது இப்போ அடங்கி போச்சுன்னு பார்த்தா திருப்பி ஏதோ பெரிய லெவல்ல பூஜை எல்லாம் அங்கங்க பண்ணிட்டு இருக்கிறதா வீடியோஸ் லீக் அவுட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
ஆமா, இவர் என்னங்க அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவரா? இவர் டைரக்டா வந்து கடவுள் பார்த்துட்டாரா என்ன?
<coughs>
சிவனையே பார்த்தேன் அப்படிங்கிறாரு, காளியை பார்த்தேங்கிறாரு.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப சிவன், காளி பார்க்கறது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா வந்து இப்ப kalaiyarasan வந்து எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ரூ. 501 டோக்கன் போட்டீங்கன்னா, கடவுள கண்டிப்பா காட்டுருவாரு.
அவரு 501 ரூபாய் டோக்கன் மக்களே கடவுளை நேரா பார்க்கலாம்.
ஏன்னா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, வடிவேல் இந்த இது வந்து எனக்கு அந்த வடிவேல் ஸ்டோரி ஞாபகம் தான் வருது. ஆக்டர் வடிவேல் இருக்கார் பார்த்தீங்களா? நான் கடவுள் யாரு ஒய்ஃப் வந்து உண்மையா இருக்காங்களோ, அந்த மாரி ஒரு விஷயம் இருக்கு. அந்த மாரி விஷயத்துக்கு அவர் கரெக்ட்டா இருப்பாரு. அவர் டாபிக்க நான் அதோட விட்டுட்டேன். அவர் கதையே நம்மளுக்கு
இல்லைங்க, மக்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைய காலகட்டத்துல நான் ஏன் இதை கேட்கிறேன்றதையும் பதிவிடுறேன். யாரையும் காயப்படுத்துறதுக்கோ விமர்சனம் பண்றதுக்கோ இங்க நான் கேட்கல. இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா மக்கள் இப்போ ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்காங்க. நிறைய பேருக்கு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அவங்க வந்து கடவுளை நோக்கி இப்போ பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து கோயில் பூஜாரி மேல, ஜாதகம் மேல, உங்களை மாதிரி பேய் ஓட்டுறவங்க மேல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும். ஆனா இந்த மாதிரி நிறைய பேர் குழப்பம் போது அவங்க யாரு சரி யாரு தவறுன்றதுல ஒரு குழப்பமாயிடுவாங்க.
கண்டிப்பா.
தப்பான ஆளுங்கிட்ட போய் காசை விட்டு ஏமாறுவாங்க. இதனால என்ன ஆகும்னா உங்களை மாதிரியான ஆட்களுக்கும் கெட்ட பேர். அவர் வந்து நான் சிவனை நேரா பார்த்தேன், காளியை நேரா பார்த்தேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிட்டு அப்புறம் காணாமே போயிட்டாரு. இப்ப டக்குன்னு திருப்பி பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப நீங்களா தான் பேசுறீங்க, muniswaran அப்படின்னா நீங்க பேசுறீங்க. உதாரணத்துக்கு 2-3 பேர் இருக்காங்க, அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல. அவங்கன்னா அவங்க தான் பேசுறாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை, கொஞ்சம் நம்ம இவர் சீனிட்டோம்னா ஒரு பொண்டாட்டியை வச்சு பேச வச்சிருவாரு.
கண்டிப்பா.
சோ இதை பத்தி உங்க கருத்து என்ன? திருப்பி பூஜையில இருந்து இறங்கியிருக்காரு
கண்டிப்பா. நான் என்ன சொல்றதுன்னே எனக்கே ஒண்ணும் புரியல. இந்த கேள்வி வந்து எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதாவது ஏமாத்திரம் இருக்கிற வரைக்கும் ஏமாறுற மக்கள் இருந்துட்டு தான் இருப்பாங்க. அதில மாற்றம் கிடையாது. ஒண்ணும் இல்ல. இப்போ அவன் 1,00,000 கேட்டு ஏமாத்திட்டு இருப்பான். நடந்திருக்காது. மறுபடியும் என்கிட்ட வருவாங்க. நான் குடுப்பா ஒரு 20,000 நாங்க 1,00,000 குடுத்து ஏமாறு. நானா கொடுத்து உன்னை ஏமாற சார். எங்க உண்மையோ அங்க வந்து சரியா பண்ண மாட்டாங்க. எங்க பொய்யோ அங்க தான் வாரி கொட்டுறாங்க. நான் எனக்கு குடுங்க, எனக்கு பண்ணுங்கன்னு சொல்லல. ஏமாறாதீங்க தயவு செஞ்சு.
அவர் என்னங்க பூஜை அப்படி ஸ்பெஷலா பண்றாரு இப்போ?
நானும் பண்ணலான்னு இருக்கேன். சுடுகாட்டு போயிட்டு ஒரு 4 மண்டை ஓடு, அந்த கை எலும்பு, நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணலான்றேன். அந்த பொணம் எரியுது பார்த்தீங்களா? அங்கே உட்காந்து தானம் பண்ணலான்னு இருக்கிறேன்.
வாவ்.
அது எல்லாருமே நீங்களே பண்ணலாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம்.
இல்ல அவருக்கு என்ன சொல்ல வராருங்க? நான் என்ன
நான் ஒரு சாமியாரு, என்னை பார்க்க வாங்க.
கோடி கணக்குல காசை கொடுங்க.
சரிங்களா? நான் ஒரு மாளிகை கட்டணும். இது எங்கேயோ முடியுது. சரிங்களா? நிறைய விஷயம் இருக்கு. எதுக்கு நம்ம வந்து தேவையில்லாத ஒருத்தரை பதிவு படுத்தணும் தான் என்னுடைய விருப்பம்.
இல்லைங்க, இருந்துட்டு போட்டோம். அவர் வந்து என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். அவர் உலகத்திலேயே மிக சிறந்த பூஜாரியா கூட இருந்துட்டு போட்டோம், என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். கடவுளை நேர்ல பார்த்தேன்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு.
இப்போ கூட நான் போகும்போது ஒரு முனீஸ்வரர் கோயிலாண்ட அந்த அம்மாவை பார்த்தேன் தான். ஆனால் அந்த அம்மாவான்னு எனக்கு தெரியல. உருவம் ஃபுல்லாக கருப்பு கலர் ஷேடு.
ம் ஏங்க, கடவுள் வந்து காட்சி கொடுக்கறது பாக்குறது தப்பு இல்லைங்க. அவர் என்ன பதிவு பண்ணாருன்னு ஊருக்கே தெரியும், என்ன மாதிரி பார்த்தாருன்றத ஊருக்கே தெரியும்.
கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி இருக்கும் போது இப்ப திருப்பி பூஜை புனஸ்காரம்ல ஈடுபாடு பட்டுட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு நாட்டுக்கு?
அதாவது பிரதமர் மோடி ஐயா வந்து ஜெயிக்கணும்னு சொல்லியிருந்தா போல ஜெயிச்சிட்டாரு. ஏன்னா அதான் உண்மை. நார்மலாக பேசிக்காக ஒரு குழந்தைய கூப்பிட்டு இந்த ஆண்டு எந்த கட்சிப்பா ஜெயிக்கும்னு சொன்னால் யார் பிரதமர் ஆவாங்கன்னா குழந்தை கூட சொல்லும். புரியுதுங்களா?
புரியுது.
ஏன்னா இது கட்சி கிடையாது, ஆன்மீக விஷயமா. இப்போ ஓப்பனாக சொல்கிறேங்க, ஏன் அப்படிலாம் நான் பேசணும் அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆ.
இப்போ ஆன்மீக இந்து முன்னணின்னு இருக்கு, யாரால வந்தது? நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு அண்ணாமலை அண்ணன் கூட, பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு இந்து முன்னணியில்.
ம்.
இதோ பிஜேபி இருக்கு, மோடி வந்து நிறையா அதான் சொல்கிறாங்க கோயிலை இடிக்கணும்னு, அப்படிலாம் கிடையாது. பயங்கரமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனையா கண்டிப்பாக இந்து முன்னணி வந்து நிற்கிது. நான் வந்து இது வந்து எப்படி சொல்றேன்னா, இது கட்சி அரசியலாக பேசலை, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் கும்புற சாமியை நீங்கள் சந்தோஷமாக கும்பிடுங்கிறதா சொல்ல, அதை நீ பயந்து கும்பிடு, மறைச்சி இருந்து கும்பிடு அப்படின்னு சொல்லு. நான் உண்மையிலே சந்தோஷப்படுறேன். அண்ணாமலை அண்ணா கூட சப்போர்ட் பண்ணிட்டு வராரு, ரொம்ப சந்தோஷம்.
ஸோ ஆக்சுவலா கலையரசனோட பூஜை புனஸ்காரங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதுதான் நான் சொல்றேன்.
என்னால் ஏற்றுக்க முடியல.
ஏன்னா நானும் ஒரு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டேன். இப்ப அதனாலதான் முதல் கேள்வி இன்னைக்கு நான் உங்ககிட்ட முன்னணியில வைக்கிறதுக்கு காரணமே அதுதான். அவர் திருப்பி வந்து ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பூஜைகள் புனஸ்காரம்னு பண்ணி திருப்பி உங்களை மாதிரியான ஆட்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்காரா?
இருக்கலாம், அவரோட நோக்கம் எதை நோக்கி போகுதுன்னு தெரில. ஒருவேளை அவர் ஸ்ட்ரெயிட்டாக போய் டெல்லிக்கு போயிட்டு பிரதமரை பார்க்கலான்ற ஒரு ஐடியா இருக்கலாம். ஏன்னா இப்போ தான் வந்து ஐயா விஜயகாந்த் கேப்டனை பார்த்துட்டு வந்தார், பிரேமலதா மேடம் பார்த்துட்டு வந்தார்.
ஆமா ஆமா.
அவரோட நோக்கி இலக்கு எதை நோக்கி போகுதுன்னு தெரியல, அப்படியே போயிட்டே இருக்கார் ஃப்ளைட்டில் அப்படி இப்படின்ட்டு.
உங்களுக்கு அவரை பத்தின கருத்து என்ன?
எனக்கு நம்பிக்கை இல்லை, அதை பற்றி பேசுறதே வேஸ்ட்டுன்ற.
ம்.
இவங்கள பற்றி பேசணுமா? நான் சொல்கிறேன், அடுத்த ஒரு இதுலேயும் அவங்க தான் ஆவாங்க, ஆட்சி அவங்களது தான். இதே மேலே என்ன சொல்கிறது?
கடைசியா ஒரு கேள்வி, அதாவது யார் என்ன வேணா பண்ணிட்டு போலாம், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கும் எந்த உள்நோக்கமும் இல்லை.
கேளுங்க. கண்டிப்பாக
ஆனா அவர் சொன்னது பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷனோட பிறப்பும் இறப்பும் கடவுள் ஆண்டவனால ஒருத்தர் மட்டும்தான் வந்து நிச்சயிக்க முடியும். அவர் சொல்றாரு, நான் வந்து யாரா இருந்தாலும் உன்னோட டெத் டேட்டை சொல்லுவேன் அப்படின்றாரு. இதெல்லாம் வந்து நீங்க எல்லாம் பார்த்துட்டு எப்படி கமெண்ட் இருக்கீங்க?
இல்லை, நானே என்னுடைய ஃபீல்டு விட்டு அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக போகலான்ட்டு இருக்கேன். ஏன்னா சில விஷயம் தெரியலனா கற்றுக்கிறது நல்லதில்லை. அதாவது எப்படி சொல்கிறது, சாமி வழிபாடு கும்பிடலாம், அவங்கள வந்து உறவும் வச்சுக்கலாம், என் பொண்ணு, எங்கள் அப்பா, எங்கள் அம்மான்ட்டு.
ம். அது ஒரு பாசம்ங்க.
அது தப்பே கிடையாது. பேரெல்லாம் இருக்கா அந்த மாதிரி
எத்தனையோ பேர் சொல்லுவாங்க எங்க அப்பா ஈசன் அப்படின்வாங்க.
நானே சொல்லுவேன், சரிங்களா? அந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது நம்மளோட பிறப்பிறப்பு வந்து பிரம்மர், சரிங்களா?
ம்.
அதை பின்பற்றுறது வந்து யமதர்மர். இவங்களுக்கெல்லாம் மேலே சிவபெருமான். இவங்க சொல்லி தான் இவங்களாம் இவ்வளோ வேலை நடக்குது.
இவன் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து பயங்கரமாக வச்சுட்டு இருக்கான் போல.
ம்.
யம தர்மா அவங்க சித்தப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
கரெக்டாக சுரிச்சு இந்த நாள் இவன் செத்துருவான், நீ சொல்ல அடிச்சு விடு.
குறிச்சு சொல்றாப்ல. நான் கூட நேர்ல பார்த்தா என்னோட இறப்பு டேட்டை கேட்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் அதுக்கு முன்னாடி நல்லா அனுபவிச்சிடலாம்ல.
அப்படி முடியாதுங்க அப்படின்னு பார்த்தா ஜிஎஸ்சி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் பத்துனுக்குறாங்க எல்லாருமே அவர்கிட்ட தான் போங்க போய் நிற்கணும். யாருங்க சொன்னா இறப்பு பிறப்பு என்னாலேயே கணிக்க முடியாதுங்க.
ஏங்க அவர் ஒரு அகோரின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப வேற பயங்கரமா அந்த பூஜையை நான் 2 நாள் முன்னாடி பார்த்து நானே அப்படியே மெர்சலாயிட்டேன். பயங்கரமா போடுறாருங்க பூஜை.
இப்போ எனக்கு ஒரு பேர் இருக்கு, பால் முனீஸ்வரர் ரூபன்ட்டு.
ஆமா,
அப்போ அவருக்கு ஒரு பேர் அவர் வச்சிருக்காரு.
அகோரின்னு சொல்லலாம். அகோரிங்க வந்து இல்லற வாழ்க்கையிலேயே ஈடுபட மாட்டாங்க.
அது போங்க, அது வந்து எப்படி பைத்தியம் பிடிக்குது, அது எப்படி சொல்றது. ஃபஸ்ட்டு இருந்த அகோரிக்கும் இப்போ வந்து ஃபேஷன் அகோரி ஆகிட்டாங்க. அதெல்லாம் ஒரு மாடலிங் ட்ரெண்டிங் தான், வேற ஒன்றும் கிடையாது.
எனவே ரொம்ப அருமையா பேசுனீங்க muniswaran ஐயா. அதாவது பேய் ஓட்டுறதுல இருந்து உங்களோட த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. அண்ட் உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களும் நான் ரொம்ப யதார்த்தமா பதிவு பண்ணீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.